திருமந்திரம் பாடல் முப்பத்தி ஒன்று. மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பன்னகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. பாடல் விளக்கம். இந்த பாடலில் கடைசி இரண்டு வரி இருக்கு இல்லையா, அதிலிருந்து பார்த்தோம் அப்படின்ற பட்சத்தில் கண்ணகத்தே நின்று காதலித்தேனே யார் அப்படின்னா பன்னகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே. அவங்க சித்தர்மார்கள் ஞான பெருமக்கள் எல்லாருமே சிவத்தன்மையை வந்து பாடல்கள் மூலமாக ஆதரித்து வணங்கி வாழ்த்தியது தான் அதிகம் இல்லையா? அதனால தான் அவங்கள வந்து அவங்களோட கண் போல் கருதி காதல் இதுக்கு என்ன அர்த்தம்னா, மிகுதியான அன்பு கொண்டு அவங்க அந்த சிவத்தன்மையை வேண்டி விரும்பி வணங்கி இது எல்லாத்தையுமே அவங்க ஒரு சேர வெளிப்படுத்திய விதம் அந்த பாடல் அப்படின்ற ஒரு வழி வழியாக. அது வந்து அவங்க எந்த மாதிரி அந்த சிவத்தன்மை வந்து அவங்களுக்கு அருள் பாலிக்குது அப்படின்னா, மண்ணுலகத்தில் இருக்கிற எல்லாமும் இல்லை வான வானுலகம் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, தேவர்கள் அந்த மாதிரி அவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதெல்லாம் தாண்டி விண்வெளியில் இருக்கிற எல்லா பொருட்கள் இல்லை எல்லா தன்மைகளாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க கண்ணால் பார்க்க முடியாத அந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, வேதம் அப்படின்றது வந்து அந்த புத்தகத்தை பார்க்க முடியும், ஆனால் அதில் இருக்கிற கருத்துக்கள் அது எல்லாம் இருக்கு இல்லையா, அத்தகைய தன்மையாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே அந்த சிவத்தன்மையின் வெளிப்பாடாகவே அவங்களுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம முதல் அர்த்தம் எடுத்துக்கலாம். இரண்டாவதாக இருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அதெல்லாம் அந்த மாதிரி நினைச்சு அது எல்லாமே வழிபட்டு, அதாவது சிவத்தன்மையை வந்து அவங்க அந்த அளவுக்கு அது மேலே மிகுதியான அன்பு கொண்டதுனால மண்ணுலகம், விண்ணுலகம், வானுலகம், வேத பொருட்கள், வேத இலக்கியங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து சிவத்தன்மையாகவே தெரியுது அப்படின்றது ஒன்று. மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து சிவத்தன்மையை நினைத்து உருகுகின்ற ஞானிகளுக்கும் சித்த பெருமக்களுக்கும் உலகமே அவங்களுக்கு வந்து சிவத்தன்மையாக தெரிகிறது அப்படின்றது ஒன்று. இரண்டாவதாக என்ன அப்படின்னா, எனக்கு உலகமே தெரியணும் அப்படின்ற மாதிரி இல்லாட்டிலும் ஒரு குறிப்பிட்ட விஷயம், அதாவது உருவ வழிபாடோ இல்லை இயற்கை வழிபாடோ அந்த மாதிரி இருந்தாலுமே அந்த தன்மைக்குள்ளேயும் சிவத்தன்மை ஊடுருவி தன்னை வெளிக்காட்டி கொள்ள தயங்காது அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற இன்னொரு விளக்கம்.